தமிழகத்தில் குறிப்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் தீபமேற்றும் நிகழ்ச்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், இதன் காரணமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மனதிலே எழும்பி இருக்கக்கூடிய கவலை, இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தம்முடைய வெற்றி தேர்தல் நெருங்கி வரும்போது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் இலகுவாக மக்கள் மத்தியிலே வேற்றுமைகளை பரப்பி அதன் மூலமாக ஆதாயம் தேட முடியும் என்பதை ஆரம்ப காலத்தில் இருந்து அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அவர்கள் அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்தது துவங்கி இன்னைக்கு வரைக்கும் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மலை அது ஒரு முருகனுடைய ஆலயம் மட்டும் அல்ல. ஆங்கிலேயருடைய காலத்திலேயே அந்த முழு மலையும் ஒரு சிவலிங்கமாக வழிபட்டு வந்ததை அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். முருகனுடைய முதல் படை வீடு அடிவாரத்தில் இருக்கின்றது. இடையில் மலையினுடைய உச்சியில் இஸ்லாமிய பெரியவர் ஒருவர் இறந்ததாகவும் அதற்கு ஒரு சமாதியாக இருந்திருக்க முடியும். ஏதோ ஏதோ ஆரம்பத்தில் வந்து சாதாரணமாக பண்ணியிருக்கிறாங்க. அது பின்னாடி வந்து அது தர்காவாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போதிருந்தே இது வந்து இஸ்லாமியருடைய ஆட்சி காலத்துல ஆளுமைக்கு இருந்த காலத்திலையும் பிரிட்டிஷ் பீரியடுகளிலும் நடந்த விஷயங்கள். அந்த காலத்தில் துவங்கிய அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் முடியல. திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். இன்னைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்து அமைப்புகள் என்பது பாரதிய ஜனதா கட்சி என்று. இதைவிட கேவலமான மனநிலையில் ஒரு அமைச்சர் பேச முடியாது. எத்தனையோ மடங்கள் ஆதிசங்கர் காலம் துவங்கி எத்தனையோ ரிஷி பெரியவர்கள் மகான்கள்லாம் மடங்களையும் வழிகாட்டு நெறிகளையும் அன்னைக்கு முதற்கொண்டு அவர்கள் செய்து வருகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய குதர்க்கமான இந்த பேச்சு ஆன்மீக பெரியவர்கள் அத்தனை பேரையும் கொச்சைப்படுத்துவதாக, கேவலப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இது போன்ற செயலை ரகுபதி அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சனியாக வந்து வாய்த்திருக்கிறார் என்று சொல்லிதான் பொருள் கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக தோற்றுவிடும். தேர்தல் நெருங்க நெருங்க வரக்கூடிய சூழ்நிலைகள், கிடைக்கக்கூடிய தகவல்கள், இவை அனைத்துமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்குது. இப்ப அவர்களுக்கு தேவை மத ரீதியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலமாக சிறுபான்மையுடைய வாக்குகளை ஒற்றுமைப்படுத்த முடியுமா என்று அவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்திலேயே ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு தீபம் ஏற்றலாம் என்றெல்லாம் முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் அதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால், அதன் மூலமாக மிகப்பெரிய அழிவுகள் வருகிறது என்று சொன்னால், அந்த அழிவை தடுப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பிலே மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கிறது. திமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரிதான், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரிதான்.
ஆனால் இதுவரைக்கும் இந்த பிரச்சனை குறித்து கார்த்திகை மாதம் வந்தது என்று சொன்னால் கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள். ஆக ஏற்கனவே இதில் பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே முருகன் மாநாடு நடத்தி இருக்கின்றார்கள் முருக பக்தர்கள். ஆக இதுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையை இலகுவாக சமாளிப்பதற்காக இரு தரப்பை சேர்ந்தவர்களையும் அழைத்து வைத்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட்ட உடன்படிக்கைகள், அதற்கு முன்பாக இருந்த விஷயங்கள், ஆரம்பகாலம் தொட்டு அந்த மலை சிவனுடைய முழு வடிவமாக இருக்கக்கூடிய அந்த மலை, அதன் உச்சியில் தீபம் ஏற்றுவதில் பிரச்சனை இல்லை என்று பெரும்பான்மையான முஸ்லிம்கள் நினைப்பதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்திருக்க வேண்டும். அதை அவங்க செய்ய தவறுகிறார்கள். இதனால சிறுபான்மை மக்கள் மீது இவங்க அக்கறை கொண்டதாட்டு ஒரு தோற்றத்தை கொடுப்பதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். இதை விட கேவலமான பெற்ற பிள்ளையை விற்று திங்கக்கூடிய ஒரு நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய மக்களை, சொந்த குடிமக்களை பிரித்தாளுகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்கள் சென்னையில் ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. எல்லா விவரங்களும் அங்கேயும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய கருத்து, உடனடியாக அமைச்சர் ரகுபதி அவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும். இந்த விஷயத்தில் அவர் எந்த வார்த்தையும் பேசுவதற்கு அருகதை அற்றவராக, ஒற்றுமைப்படுத்தக்கூடிய முயற்சியில் பெட்ரோல் விட்டு எரிய வைக்கக்கூடியவராக அவர் இருக்கக்கூடிய காரணத்தை ஒரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி அவர்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இருக்காரு. யாரு? ஆசிரியர் இருக்காரு. ஆசிரியர் என்று நல்லாவே தெரியும். அவங்க சொந்த ஊர்ல எப்படி எல்லாம் பிரச்சனைகள் நடந்ததெல்லாம் அவருக்கு தெரியும். ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கும் எல்லா விஷயங்களும் நன்றாகவே தெரியும். அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசும்போது பல விஷயங்கள்ல ஒரு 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 தயக்கம் இருக்கிறது. அது எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து ரகுபதி அவர்கள், ஆர் எஸ் பாரதி அவர்கள் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சுமூகமான முடிவை எடுப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கு இந்த ஒற்றை வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்ற ஒரு அமைச்சர் இந்த தமிழக அரசுக்கு அல்லது தமிழக மக்களுக்கு தேவை இல்லை என்று நான் கருதுகிறேன்.
ஆகினால இந்த பிரச்சனையில அவர் நீக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் இந்த பிரச்சனையில வந்து அவர் தலையிடுவதோ, ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள் தலையிடுவதோ, அவங்க எல்லாம் ஆப்கானிஸ்தானத்தில் ஒரு தனி அமைச்சரை போட்டு அங்க அனுப்பி விட்டுடலாம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில சுமூகமான உறவை வளர்க்கக்கூடிய அரசாங்கம் தேவை, அமைச்சர்கள் தேவை. இதை எல்லாருமே விரும்புறாங்க. ஆகவே அது நடப்பதற்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தமிழக மக்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொல்லி சிறுபான்மை மக்கள் யோசித்தார்கள் என்று சொன்னால், இந்த கிடாவை விட்டு மோத விட்டு விட்டு இடையில வந்து வந்து ரத்தம் குடிக்கும். எது அந்த நரிக்க வேலையை இந்த ரகுபதி, இந்த அரசாங்கம் செய்கிறது. சிறுபான்மை மக்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், பெரும்பான்மை மக்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், முருகன் குன்றத்தில் தீபம் முறைப்படி ஆரம்ப காலத்தில் இருந்து எப்படி ஏற்றப்பட்டதோ அதை ஏற்றக்கூடிய வகையில் அனைவரும் ஒருங்கிணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்தில் கரியை பூச வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், அதாவது டெல்லியில கனிமொழி வந்து செய்தியாளரை சந்திக்கும் போது கூட அந்த கல்லுக்கும் அந்த கோயிலுக்கும் சம்பந்தம் கிடையாது, அது ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்ட வைக்கப்பட்ட ஒரு சர்வை கல்லு, அந்த கல்லுக்கு மேல இவங்க வந்து தீபம் ஏற்ற சொல்றாங்கன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. உண்மை
சகோதரி கனிமொழி அவர்கள் தமிழகத்துல எத்தனை ஜில்லாவில எத்தனை தாலுகாவில இதே போல வந்து மைல்கல் நாட்டியிருக்காங்க அல்லது வந்து அடையாளங்கள் நாட்டியிருக்காங்கன்னு ஒரு பட்டியல் கொடுக்க சொல்லுங்களா? இது வந்து மிக கேவலமான ஒரு விஷயம். அது தீபம் தீபக்கல் என்று சொல்வது நம்மை பொறுத்த வரைக்கும் அது முருகனுடைய வடிவமாக நாங்கள் நினைக்கின்றோம். அதை வந்து கொஞ்சம் இங்க நீங்க வந்து ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பனைமரத்துல ஒரு ஒரு ஏதோ ஒரு துண்டு கட்டி வச்சிருப்பாங்க, வஞ்சனை சாத்தி வச்சிருப்பாங்க. நீங்க போய் இடிச்சு பாருங்க, தொலைச்சிருவாங்க. எப்படி அவங்க சொல்ல முடியும் இந்த வார்த்தையை?
சொல்லியிருக்காங்க.
சொன்னா மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இந்த மலையில இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸே எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கிறாங்க.
யாரும் எதிர்ப்பு தெரியலங்க.
ஆனா தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு.
சார், இப்ப அவங்களுக்கு tvk தன்னுடைய சிறுபான்மை வாக்குகளை பெற்றுவிடும் என்கின்ற அச்சம் அதிகமாக தலையில ஏறி பித்து பிடித்து நிற்குது. இந்த சிறுபான்மை ஓட்டுகளை தக்க வைப்பதற்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவை ஆட்சி, அதிகாரம், அது மட்டும்தான். யார் எப்படி போட்டு போனாலும் அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை இந்தியா கூட்டணி தலைவர்கள் சில தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஒரு நீதிபதி அந்த மாதிரி விமர்சனம் பண்ண முடியுமா?
அதாவது விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு லிமிட்ல இருந்துச்சுன்னு சொன்னா சரி. அவருடைய பிறப்பை பற்றியும் அவருடைய மதத்தை பற்றியும் பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்கு? ஒரு சிறுபான்மை ஜட்ஜி இருக்கிறார். அந்த ஜட்ஜிக்கு முன்னாடி ஒரு கேஸ் வருது, என்ன தண்டனை கொடுக்குறாரு. கொடுத்த ஜட்ஜி இல்ல, ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு நான் சொன்ன பைத்தியம் யாருக்கு? என்ன பைத்தியம் தானே சொல்லுவீங்க? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா?
ஜி ஆர் சுவாமிநாதன் தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
ஜி ஆர் சுவாமிநாதன்
தகுதி நீக்கம்
தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லி திருமாவளவன்.
சார், தகுதி இழந்து நிற்கக்கூடிய ஒரு அரசாங்கம், அதற்கு துணையாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், நான் அதை தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஜட்ஜை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க முதல்ல உங்களை உங்களை நம்பி இருக்கக்கூடிய பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்கள் இன்றைக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை மிகவும் மதிக்கின்றார்கள். அவர்களுடைய வழிபாட்டு தெய்வம் இந்த முருகன். அதை கொச்சைப்படுத்துவதற்கு திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு என்ன உரிமை இருக்க முடியும்? சார், நீங்க வந்து நீதிமன்றத்தை வந்து இந்து, கிறிஸ்தவ, முஸ்லிம் என்று பார்க்க வேண்டாம். நீதிபதிகளை பிரித்து பார்க்க வேண்டாம். அவங்க நியாயமாக நடக்க வேண்டும். நாம் பேசுவது நீதிபதிகள் இந்துவுக்கு ஆதரவாக வர வேண்டும், தூணிலே விளக்கேற்றுவதற்கு துணையாக நிற்க வேண்டும். நான் கேட்கல. நியாயப்படி தர்மப்படி ஆரம்ப காலத்திலிருந்து எது நடந்து கொண்டிருந்ததோ அதை நடத்துங்கள். இடையில வந்ததை நீங்க இது பண்ணீங்கன்னு சொன்னாச்சுன்னா உங்க வீட்டுல வந்து நாளை களவு பண்ணிட்டு ஒருத்தன் போயிடுவான்.
மனைவிக்கு நகை, தாயாருக்கு நகை, சகோதரிக்கு நகை என்ன எடுத்துட்டு போயிடுவான், லட்சக்கணக்கான பணத்தையும் எடுத்துட்டு போயிடுவான். உங்க உரிமை விட்டு போச்சுதான் நகையெல்லாம் பண்ண உடனே கிளைம் பண்றீங்களா பழையபடி? அது கிடைக்கலன்னு நினைச்சா உயிரே போன போல நினைக்கிறீங்கல்ல. அதே போலதான் ஒவ்வொரு ஹிந்துவும் நினைப்பான், இந்த முருகன் குன்றத்தில் தீபம் ஏற்றுவது எங்களுடைய கடமை அப்படின்னு.
இந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் போனதுக்காக அதை நடைமுறை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? அந்த தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படவில்லை.
சட்டத்தினுடைய
அவர் உத்தரவு போடுறாரு. அந்த உத்தரவு நாங்க அப்பீல் போயிருக்கோம், அதனால உங்களை அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் உச்சத்தில் எதெல்லாம் உண்டோ அதை அனைத்தையும் தொட்டு பார்ப்பது நம்முடைய கடமை. அது நம்முடைய கடமை. அது முழுமையாக மறுக்கப்படும் போது புரட்சி வெடிப்பது தவிர்க்க முடியாத ஒன்று.
இதை தீப திருவிழாவுக்கு அடுத்த நாள் தீபம் ஏற்ற வச்சது. தீப திருவிழா முடிஞ்சிச்சு, முடிச்சு அடுத்த நாள் தான் தீபம் ஏற்ற போனாங்க. அதுக்கு என்ன காரணம்?
முத நாள் உங்களுக்கு சாப்பாடு தராம பட்டினி போட்டிருப்பாங்க, அடுத்த நாள் சாப்பாடு தர விடன்னு இருக்குவா?
இல்ல, எல்லா கோயிலுக்கும் தீப திருவிழா நடந்தது, நடந்து முடிஞ்சிச்சு. தீப விழாவுக்கு அடுத்த நாள் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது.
அப்படி பார்த்தாங்கன்னு சொன்னா ஒரு விஷயமும் நடக்க முடியாது. நம்ம மாவட்டத்துல பல மத திருவிழாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்க வந்து அதை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
சார், ஆளுநருக்கு எதிரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு பேசுறாங்க. இதே மகேந்திர மதுரை வந்து ஹைகோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல திமுக அரசுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு?
ஆளுநருக்கு எதிரான
ஆளுநருக்கு எதிராக ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து அப்ரிசியேட் பண்றாங்க.
ம்
இதுவே ஒரு மதுரை ஹைகோர்ட்ல இருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, அதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தயங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், ஒரே விஷயம்தான் சார், ஓட்டு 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 பிச்சை.
ஓட்டுக்காண்டி இந்த மாதிரியான விஷயங்களை திமுக முன்னெடுத்துறாங்க.
இங்க நாளைக்கு வந்து கலவரத்தை உண்டாக்கி முஸ்லீம்கள் தரப்புல ஒரு முப்பது பேர், இந்துக்கள் தரப்புல ஒரு முப்பது பேர், கிறிஸ்தவன் தரப்புல ஒரு முப்பது பேர் செத்தாங்கன்னு சொன்னாச்சுன்னா இதுல மகிழ்ச்சி அடையக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமாக மட்டும்தான் இருக்க முடியும். வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
லாண்ட் ஆர்டர் தரப்புல வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடுது, அதனாலதான் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஐஜி சொல்றாரு.
சட்டம் ஒழுங்குன்னு சொன்னா எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு கிடையாது சார். எங்கள்கிட்ட போதுமான போலீஸ் இல்லை, இவ்வளவு போலீஸ் இருக்குது, இதை வச்சுட்டு எங்களால பண்ண முடியாது. ஆட தெரியாதவங்க வந்து சங்கதி கொடுத்து ஆடணும். அப்ப இவங்க திறமையற்றவர்கள். எந்த இடத்து ஒரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளவு போலீஸும் அனுப்பல.
தேர்ந்தெடுக்கப்பட்ட காவல் அதிகாரிகள் அல்லது போலீஸ்காரங்க போறாங்க, முடிச்சிட்டு வராங்க. திருப்பரங்குன்றம் எத்தனை வருஷமா நடந்துட்டு கூடிய ஒரு பிரச்சனை. போன வருஷம் போன சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடத்தி இருக்கிறாங்க, பிரச்சனைகள் வந்திருக்குது. இதை எதிர்பார்க்க வேண்டாமா? என்னங்க பண்ணாங்க? ஒரே ஒரு விஷயத்துல சொல்லுங்க, தமிழ்நாட்டுல வந்து இரு சமூகங்கள் இடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் சார்பில் பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் மட்டும் நான் சொல்ல, ஏதாவது ஒரு விஷயத்துல சொல்லுங்க. ஒரு இடத்துலயும் கிடையாது.